நாம் யாரும் ambedkar பார்க்கல. நமக்கு முன்னோர்கள் பார்த்துருக்கலாம், நான் பார்க்கல. நான் பார்த்த ambedkar Poovai Moorthiyar.
பாப்பா மட்டும்தான் ஆளுனா. ஆனா இப்ப எஸ்சியும் ஆளணும் பிசி ஆளணும்னு தான் ரிசர்வேஷன் எஸ்சிக்கும் பிசிக்கும் கொடுத்தாரு.
திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவூர்னு ஒரு வில்லேஜ் இருக்குது. அந்த வில்லேஜில் பார்த்தீங்கன்னா ambedkarோட சிலைக்கு வந்து செருப்பு மாலை அணிவிச்சிட்டாங்க. அங்கே தான் அவருக்கு வந்து இந்த சாதிய தாக்கம் உருவாகிறது எங்கன்னு சொன்னால் பூண்டி புஷ்பம் கல்லூரி தான் ஏற்படுது. அங்கே மாணவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், சாதியினுடைய ஏற்றத்தாழ்வுகள், அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் நடந்துக்கிற முறையை பார்க்கும்போது இவருக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது.
பார்ப்பனர்களால் பூணூல் போட மறுக்கப்படுகின்றானோ அவன் சூத்திரர்களாக கருதப்படுகின்றான். சூத்திரர்களாக கருதப்படுகின்ற அவன் தாசியின் மகன். அவனுக்கு யார் அப்பனே தெரியாது. அவங்க அம்மா ஒரு விலைமகள், விலைமகள் பெற்றெடுத்த மகன். அப்படி
அங்கே மாணவர்களுக்கு ஏற்படுகிற சாதியுடைய அடக்குமுறைக்கு எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய வகையில் அங்கே வந்து அந்த கல்லூரியில் அவர் தன்னை ஈடுபடுத்தி கொள்கிறார். அங்கே தான் வந்து சாதியம் உருவாகுது. அதற்கான ஒரு முன்னெடுப்பு அவர் அங்கே தான் எடுக்கிறார். நிறைய மாணவர்களை வந்து வழக்கறிஞர்களாக இன்றைய தினம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உயர் பதவியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களாக இருக்கவங்களாம் வந்து பூவை மூர்த்தியாரால் உருவாக்கப்பட்டவங்க தான். அது யாராலும் மறுக்க முடியாது. அப்படி வந்து அவர் முதல் முன்னுரிமை கொடுத்தது வந்து இந்த படிப்புக்கு தான் கொடுத்தார்.
நான் கூட இருந்துதான், பசுபதி பாண்டியன் கூட இருந்துதான், பாக்கியராஜ் அண்ணன் இருந்துதான். இவன் 10 வருஷம் தண்டனைக்கே கொலை செய்யறான்றான். 2000 வருஷமா என்னினம் அடிமைப்பட்டு இருக்கின்றது. அதுக்கு எத்தனை முறை கொலை செய்யணும் சொல்லுங்க.
மாற்று சாதி உயர்ந்த சாதி வந்து நான் தான் படிக்கணும், நான் தான் பதவிக்கு வரணும், என் கீழே தான் நீ இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து முன்னாடி நம்ம பார்த்த வரலாறுலாம். மூர்த்தியார் போன்ற தலைவர்கள் உருவானதுனால தான் இன்றைக்கு நம்மளாம் வந்து இது மாதிரி ஒரு டிவி சேனலில் உட்காந்து பேசுகிற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு ambedkar உருவாக்கி வச்ச சட்டம், அதை பயன்படுத்தி அதில் உரிமையை பெற்றுக் கொடுத்து அதை வந்து வழிமுறைக்கு கொண்டு வந்தவர் பூவை மூர்த்தியார். பூவை மூர்த்தியாருடைய குடும்பம் வந்து வீர தாய்க்கும் வீர தகப்பனுக்கும் பிறந்த ஒரு வீர மகனாக அவர் இருந்ததை அவங்க பார்த்தாங்க. அதே மத்தியில் அவருடைய வாழ்க்கையை வந்து தரம் வந்து இந்த மாணவர்கள் மத்தியிலையும் இந்த பொதுமக்கள் மத்தியிலையும் அவரை உயர்த்திட்டு இந்த மக்களுக்கு சேவை செய்யணுன்ற நோக்கம் அவருக்கு இருக்குதுங்கிறதுனால 30க்கும் மேற்பட்டவங்களை வந்து அடிமைகளாக கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அவங்க வெளியில் வர முடியல, அவங்கள மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தலைவர் வந்து அந்த இடத்துக்கு நேராக போயிட்டு அது யார் நடத்துகிறாங்களோ அவங்கள வச்சு கூப்பிட்டு பேசி அந்த மக்களை வந்து அங்கேருந்து விடுவித்து அவங்ககிட்ட ஒப்படைச்சு அனுப்புகிறார். ஸோ அந்த மக்களுக்கான ஒரு பெரிய விடுதலை அந்த இடத்துல கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் பூவை மூர்த்தியார் தான். தலித் சமுதாயம் அந்த ஊர் கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, வந்து விழா எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போது தலைவர் அவர்கள் வந்து போய் மூர்த்தியார் வந்து நேரடியாக அங்கே போயிட்டு இந்த சமுதாயத்தை அந்த கோயில் உள்ள நீங்கள் வந்து இந்த விழாவில் நீங்கள் வந்து பங்கேற்கிறதுன்னு சொன்னால் இனி இந்த கோயிலுக்கு திருவிழா நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு வரலாம் அது அப்படி தான் இருக்குது. கோர்ட்டே தீர்க்க முடியாத விஷயங்கள் வந்து காவல் நிலையத்தில் வந்து வழக்கு போட்டு தீர்க்க முடியாத விஷயங்களெல்லாம் கூட சுமூகமான உறவை ஏற்படுத்தி ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தி வந்து நிறைய விஷயங்களை சரி செய்து கொடுத்துருக்காரு.
சுதந்திர நாட்டில் நீ அடிமையாக இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் உரிமை மறுக்கப்படுகின்றது. இதை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீ கொலை செய், கொலை செய், கொலை செய் என்று நான் சொல்லுகின்றேன். என்ன பண்ற பண்ணிக்கிற பற்றி கவலை இல்லை. ஏனென்றால் எனக்கு இன்னும் அப்படி நீ சொல்ற தவறுன்றியா? பகவத் இதை தடை பார்க்கலாம்.
1953ஆம் ஆண்டு திருவள்ளூர் மாவட்டம் நேமம் ஆண்டர்சன் பேட்டையில் முனுசாமி ருக்மணி அம்மாள் அவருடைய மகனாக பூவை மூர்த்தியார் அவர்கள் பிறந்தார். அந்த மண்ணின் மைந்தனாக பிறந்த அவர் உடன் பிறந்தவர்கள் 5 பேர், 4 சகோதரர்கள், 2 சகோதரிகள். அதில் அவர் வந்து தொடக்கத்தில் ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசு பள்ளியில் அவர் வந்து படிக்கிறார். படிக்கிற அந்த பள்ளியில் படிக்கிற காலத்திலேயே வந்து அவருக்கு வந்து நல்ல ஒரு எஜுகேட்டடுடைய மைண்டு, நல்லா படிக்கக்கூடிய ஒரு திறன் அவருக்கு இருக்குது. அந்த படிப்பை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பட்டாபிராம் இந்து கல்லூரியில் வந்து அவர் வந்து பட்டம் பயில்றார். அங்கே படிக்கும்போதும் மாணவர்கள் மத்தியில் ஒரு எழுச்சி, மாணவர்களுக்கு ஒரு சிறந்த உதாரணமான ஒரு மாணவனாய், தன்னுடைய கல்வி திறனில் வந்து உயர்ந்தவராய் படிக்கக்கூடிய ஒரு மனுஷனாக இருக்கிறார். அதற்கப்புறம் தஞ்சையில் பூண்டி புஷ்பம் கலைக்கல்லூரியில் படிக்க போகிறார். மேற்படி பட்டம் படிக்கிறார். அங்கே தான் அவருக்கு வந்து இந்த சாதிய தாக்கம் உருவாகிறது எங்கன்னு சொன்னால் பூண்டி புஷ்பம் கல்லூரி தான் ஏற்படுது. யாரை உடம்புல வந்து கிழிச்சாலும் அறுத்தாலும் சிகப்பாக தான் ரத்தம் வரப்போகுது. ஸோ இது ஒரு டிஸ்ட்ரிக் விட்டு வேறு டிஸ்ட்ரிக் இப்போ படிக்கும்போது தான் சாதியோடைய கொடுமைகள் அங்கே வந்து இருக்கிறத அவர் பார்க்குறாரு. அங்கே மாணவர்களுக்கு ஏற்படுகிற சாதியுடைய அடக்குமுறைக்கு எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய வகையில் அங்கே வந்து அந்த கல்லூரியில் அவர் தன்னை ஈடுபடுத்தி கொள்கிறார். அங்கே தான் வந்து சாதியம் உருவாகுது. அதுக்கான ஒரு முன்னெடுப்பை அவர் அங்கே தான் எடுக்கிறார். அதை தொடர்ந்து அடுத்தது வந்து சட்டக்கல்லூரிக்கு வர்றார். நம்ம ambedkar சட்டக்கல்லூரியில் சென்னையில் படிக்கிறார். அங்கே படிக்கும்போது பார்த்திங்கன்னா மாணவர்களுக்குள்ளேயே இரு சமூகத்து பிரச்சனைகள் வந்து பெருசாக எழும்புது. அங்கே மூர்த்தியார் அவர்கள் அந்த பிரச்சனையில் தலையிட்டு இந்த மாணவருடைய பிரச்சனையை தீர்த்து எல்லா மாணவனும் சமந்தான், இங்கே படிப்பு ஒன்று தான், அதை படித்து முன்னேறி போகிறவன் தான் வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியுன்ற ஒரு தத்துவத்தை எல்லாருக்கும் எடுத்து சொல்லி நிறைய மாணவர்களை வந்து வழக்கறிஞர்களாக இன்றைய தினம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உயர் பதவியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களாக இருக்கவங்களாம் வந்து பூவை மூர்த்தியாரால் உருவாக்கப்பட்டவங்க தான். அது யாராலும் மறுக்க முடியாது. அப்படி வந்து அவர் முதல் முன்னுரிமை கொடுத்தது வந்து இந்த படிப்புக்கு தான் கொடுத்தார். மாற்று சாதி உயர்ந்த சாதி வந்து தான் தான் படிக்கணும் அப்படிங்கிறது வந்து நான் தான் படிக்கணும், நான் தான் பதவிக்கு வரணும், என் கீழே தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து முன்னாடி நம்ம பார்த்த வரலாறுலாம். மூர்த்தியார் போன்ற தலைவர்கள் உருவானதுனால தான் இன்றைக்கு நம்மளாம் வந்து இது மாதிரி ஒரு டிவி சேனலில் உட்காந்து பேசுகிற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு ambedkar உருவாக்கி வச்ச சட்டம், அதை பயன்படுத்தி அதில் உரிமையை பெற்றுக் கொடுத்து அதை வந்து வழிமுறைக்கு கொண்டு வந்தவர் poovai moorthyar. எலெக்ஷன் நடக்குதுன்னு வச்சுங்க, ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ரிசர்வ் தொகுதி இருக்குது, ஜென்ரல் தொகுதி இருக்குது. ஸோ ரிசர்வ் தொகுதியிலேயே பார்த்தீங்கன்னா இப்போது வந்து எஸ்சிக்கு மட்டும்தான் ரிசர்வ் தொகுதியில் அவன் வந்து எலெக்ஷன் கண்டஸ்ட் பண்ண முடியும். ஸோ ரிசர்வ் தொகுதியில் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து நிற்க முடியாது. ஸோ அந்த இடத்துல வந்து அந்த ரிசர்வ் தொகுதியில் அந்த சமுதாயத்தை சார்ந்த அந்த சாதியை சார்ந்த ஒரு சகோதரன் வந்து வெற்றி பெற்று வரக்கூடாதுன்ற நோக்கத்தில் மாற்று சமுதாயமும் மாற்று ஜாதிகளும் உயர் சாதிகளும் என்ன பண்ணாங்க சொன்னால், இதே சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சகோதரனை முன்னிறுத்தி இவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கே பண்ணுறாங்கன்னா ஒரே சமுதாயத்தை சேர்ந்த ஆட்களை கொண்டு தான் அதை பண்ணுறாங்க. அது மாதிரி இப்போ கல்லூரியில் படிக்கும்போது இவங்க ஒரு சமுதாயமாகவும் அவங்க ஒரு சமுதாய மக்களாக நிற்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, மேல் மட்டத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து அந்த சமுதாயத்தை சார்ந்த நல்ல துறையில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அவங்களுக்கு வந்து அதை சப்போர்ட் பண்ணி கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போது நமக்குன்னு முன்னின்னு பேசுகிறதுக்கோ பண்ணுறதுக்கோ யாரும் இல்லை. அந்த இடத்துல உருவானவர் தான் poovai moorthyar. அப்பேற்பட்ட சாதிய ஆதிக்கத்தை எதிர்த்து நின்று போராடி இந்த மாணவர்களுக்கு ஏற்பட ஒரு உண்மையில் ஒரு கேன்டீனில் போகிறோம், நம்ம சாப்பிட போகிறோம், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் போகிறோம். அப்போ அந்த சமுதாய அந்த சாதி சகோதரர்கள் வராங்க. அவங்க ஏதோ ஒரு விஷயத்த வந்து உட்கார இடத்துல நீங்கள் உட்கார, நாங்கள் உட்கார இடம் இது அப்படின்னு சொல்லுவான். அதை தட்டி கேட்கணுங்கிறது வந்து எல்லாரும் கேட்க முடியாது. எல்லாம் கிராமத்துலேருந்து போகிறான், வசதி இல்லாத போகிறான், அவன் நோக்கமே படிச்சுட்டு வரணும்னு போகிறான். அப்போ இந்த சண்டை போடும்போது அதை வந்து நாளைக்கு அவன் வாழ்க்கை பாதிக்கப்பட்டோம்ல, அந்த இடத்துல poovai moorthyar வந்து அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தார். அங்கே தான் அவருடைய வளர்ச்சி இருந்தது. அந்த வளர்ச்சியை பார்க்கும்போது தான் இந்த சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்கள், இளைஞர்கள் வந்து அவர் பின்னாடி நிற்க ஆரம்பித்தாங்க. அவருடைய நோக்கமும் அவருடைய சிந்தனையும் வந்து இந்த மக்களுக்கான விடியல் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதே நேரத்தில் மாற்று சமுதாயம் வளரக்கூடாது, மாற்று சமுதாயம் இருக்கக்கூடாதுன்ற சிந்தனையெல்லாம் அவர் கிடையாது. நம்மளும் வந்து ஈக்குவலாக வரணும், கல்வியில் பொருளாதாரத்தில் நம்ம வந்து வளர்ந்து வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அவர் வந்து மாணவர்களை முதல்ல கொண்டு வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு கல்வி கொடுத்தாரு. எங்கே ஏழை பிள்ளைங்களுக்கு படிக்கலைங்கிறதுல அவரே டைரெக்டாக போயிட்டு எந்த கல்லூரியாக இருந்தாலும் போயிட்டு அங்கே போயிட்டு அந்த சேர்மன்கிட்ட, அந்த காலேஜ் பிரின்ஸிபல்கிட்ட உட்காந்து பேசி அந்த கல்லூரியில் சேர்த்துக்கான சீட்டை வாங்கி கொடுப்பார். அதுக்கு நேரம் ஒதுக்கி போவார். அவர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு விஷயமே ஏற்றத்தாழ்வு, பெரியவன் சின்னவன், வயசு வித்தியாசம், பணக்காரன், மாற்று ஜாதி அதெல்லாம் பார்க்காம யாராக இருந்தாலும் அண்ணா வாங்க, அண்ணா நான் எப்படிண்ணா இருக்கீங்க அப்படி தான் பேசுவார். தம்பின்ற வார்த்தை பேச மாட்டார், அண்ணன் தான் பேசுவார். அவர் வயசும் பார்க்க மாட்டார். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த இடத்துல அவரை நோக்கி வந்தவங்க, அவர்கிட்ட உதவி கேட்டு வந்தவங்க, அந்த மாணவ பருவத்திலேயே அவர் படிக்கும் போதே வந்து அவர் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக பண்ண விஷயங்களில் அவரை வந்து மக்கள் மத்தியில் வந்து அவரை கொண்டு போய் சேர்த்தது. ஸோ அப்போது அந்த நம்ம மாணவராக இருந்து செயல்படுறத ஒரு இயக்கமாக உருவாக்கி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, மக்கள் இயக்கமாக ஒன்று உருவாக்குறாரு 72ல். அதை உருவாக்கி அதன் அடிப்படையில் அந்த மக்கள் இயக்கத்தில் அன்று இருக்க அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே ஒரு பொறுப்பாளராக நியமித்து அவங்கள கூட வச்சுட்டு சில பணிகளை பூந்தமல்லியிலேருந்து பண்ணிகிட்டே இருக்கார். அப்போது எந்த மாவட்டத்தில் ஒரு பிரச்சனை இந்த சமூகத்துக்கு ஏற்பட்டாலும் முதல் குரலாக பூவை மூர்த்தியோட குரல் இருந்தது.
இன்றைக்கு இருக்கக்கூடிய தலித் தலைவர்கள்லாம் வந்து அன்று யாரும் இல்லை. அப்படியே இருந்திருந்தாலும் இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்களாம் முன்னிறுத்திக்கல. அந்த அச்சமும் பயமும் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாராலையும் வந்து ஒரு அவங்களோட குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை தான் வந்து பார்க்க முடியும். அவங்க பொது வாழ்க்கைக்கு வரணும் போது நிறைய பிரச்சனைகளுக்கு அதை யோசிப்பாங்க. அந்த குடும்பமும் அதை விடாது. அப்படின்னும் போது போய் மூர்த்தியாருடைய குடும்பம் வந்து ஒரு வீர தாய்க்கும் வீர தகப்பனுக்கும் பிறந்த ஒரு வீர மகனாக அவர் இருந்ததை அவங்க பார்த்தாங்க. அதே மத்தியில் அவருடைய வாழ்க்கையை வந்து தரம் வந்து இந்த மாணவர்கள் மத்தியிலையும் இந்த பொதுமக்கள் மத்தியிலையும் அவரை உயர்த்திட்டு இந்த மக்களுக்கு சேவை செய்யணுன்ற நோக்கம் அவருக்கு இருக்குதுங்கிறதுனால அவங்களோட பெற்றவங்களை வந்து அவங்கள வந்து வழிநடத்துகிற விதம் வந்து அவரை கோஆப்ரேட் பண்ணிட்டாங்க. இந்த விஷயத்துலேயே வந்து கோஆப்ரேட் பண்ணாலும் அதை அப்படி அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து வெளில போகிறாரு. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து அவருக்கு நிறைய ஹெல்ப் வருது. அப்போது அதில் வந்து இந்த இயக்கத்தை ஆரம்பித்து அதன் மூலயமா வந்து நிறைய விஷயங்களை வந்து போய் சந்திக்கிறார், நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறார், நல்ல விஷயங்களுக்கு போகிறாரு, காவல் நிலையங்களுக்கு போகிறாரு, அங்கே நடக்கிற அத்துமீறல்கள் அடக்குமுறைகள் எல்லாம் வந்து குரல் கொடுக்குறாரு. அப்படி அவருடைய வளர்ச்சி வந்து பெருசாக போயிட்டே இருக்குது. அப்படி அது போயிட்டு இருக்கும்போது 76ல் வந்து இந்த இயக்கத்தை வந்து ஏபிஎல்எப்பா மாற்றணும் அப்படின்னு சொல்லி 76ல் வந்து கட்சி ஏபிஎல்எப்பா இதை கொண்டு வந்துடுறாரு. கொண்டு வந்துட்டு அந்த கட்சி அப்படியே வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து ஜாதிய பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு உதாரணமாக நம்ம சொல்லணும்னா நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். இங்கே திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவூர்னு ஒரு வில்லேஜ் இருக்குது. அந்த வில்லேஜில் பார்த்திங்கன்னா ambedkar உடைய சிலைக்கு வந்து செருப்பு மாலை அணிவிச்சிட்டாங்க. நம்ம யாரையும் எந்த ஜாதியும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதில்லை, இருந்தாலும் செருப்பு மாலை வந்து ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க போட்டுடுறாங்க. அங்கே போடும்போது
அந்த கிராமத்து மக்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனையில
ஆமாம், அந்த கிராமத்திலே இருக்கிறவங்க போட்டுடுறாங்க. போடும்போது பெரிய கலவரம் உருவாகுது. ரெண்டு சமூகத்துக்கு மத்தியில் பெரிய கலவரங்கள் ஏற்படுது. அப்போது வந்து மாவட்ட ஆட்சியரும் எஸ்பியும் வந்து 144 போட்டு யாருமே உள்ளே போகக்கூடாதுன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க. இப்போ அங்கே பாதிக்கப்படுறது இந்த தலித் சகோதரர்கள், இந்த சமுதாயத்தை சார்ந்த சகோதரர்கள் பாதி பேர் அந்த வழக்குலையும் வந்து சண்டை நடக்கிறதுனால, அந்த தவறு நடந்ததை தட்டி கேட்க போகும்போது சண்டை நடக்குது. அந்த சண்டையில் வந்து அவங்க மேலேயும் வழக்குகள் வருது. அப்போ வந்து காவல்துறை வந்து யாரும் உள்ளே போகக்கூடாதுன்னு ஒரு தடுப்பணை போடுறாங்க. அந்த இடத்துல போய் மூர்த்தியார் வந்து அந்த இடத்துக்கு நான் போய் ஆகணும், என் மக்களை நான் சந்திச்சு ஆகணும், இதில் வந்து குற்றம் செய்யாத சகோதரர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க மேலே வழக்கு போட்டிருக்காங்க, அந்த வழக்குலேருந்து அவங்க வந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துலையே அதை மீறி போய் அந்த மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பாதிக்கப்பட்டு கைது பண்ணலை, கைது பண்ணணும்னு சொல்கிறாங்க.
கைது நடக்கலையா? கைது
ஸோ தலைவர் வந்து இருக்கிற விஷயத்த சொல்கிறார், என்னுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அங்கே வந்து அநியாயம் நடந்திருக்குது, அதை தட்டி கேட்கும்போது அவங்க மேலே தவறான வழக்குகள் பதிவாகுது, அதை நான் சரி பண்ணி ஆகணும்னு நான் வரணும், அப்படி அது மாதிரி ஒன்று வந்தால் அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு கூடிய ஒரு தைரியமான ஒரு தலைவராக இருந்தால் அவர் போகிறாரு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற எல்லா தலைவர் லீடர்ஸ்லாம் பார்த்து பேசிட்டு இந்த வழக்கு சம்மந்தப்பட்ட எல்லாரையும் வந்து வழக்குலேருந்து வெளியில் கொண்டு வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து அதை வழக்கை கொண்டு வராரு. அது மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து அந்த இடத்துல நடக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நம்ம பட்டாபிராம் ஊர்லேயே நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துலேயே வந்து பட்டாபிராம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வயலாநல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 30 பேர் வந்து சேம்பரில் அது வந்து அடிமைகளாக வச்சுருக்காங்க. ஒரு 30க்கும் மேற்பட்டவங்களை வந்து அடிமைகளாக கொண்டு வந்து வச்சிடுறாங்க. அப்போது அங்கேருந்து மதுரையிலேருந்து லூர்து சாமிங்கிற ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, தலைவர் இடத்துல முறையிடுறாரு. இது மாதிரி இந்த சேம்பரில் வந்து நம்ம அடிமைகளாக ஒரு 30 பேரை வச்சிட்ருக்காங்க வேலை செய்யறதுக்கு, வெளியில் விடாமல்.
எதுக்காக?
அதை கல்ல இருப்பாங்க இல்லையா, செங்கல்ல இருப்பாங்களே, அந்த அந்த ஆமாம், அவங்கள கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க.
மதுரையில் இருக்கக்கூடிய எடுத்துட்டு வந்து இங்க மாற்று சமுதாயத்தினர்.
அவங்க ஆமாம் வச்சுருக்காங்க. அவங்க வெளியில் வர முடியல, அவங்கள மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது தலைவர் வந்து அந்த இடத்துக்கு நேராக போயிட்டு அது யார் நடத்துகிறாங்களோ அவங்கள வச்சு கூப்பிட்டு பேசி அந்த மக்களை வந்து அங்கேருந்து விடுவித்து அவங்கக்கிட்ட ஒப்படைச்சு அனுப்புகிறார். ஸோ அந்த மக்களுக்கான ஒரு பெரிய விடுதலை அந்த இடத்துல கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் poovai moorthyar தான். கர்ணகச்சேரின்னு சொல்லி ஒரு பட்டாபிராமில் ஒரு ஊர் இருக்குது. கர்ணகச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தலித் சமுதாயம் அந்த ஊர் கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, வந்து விழா எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போது தலைவர் அவர்கள் வந்து போய் மூர்த்தியார் வந்து நேரடியாக அங்கே போயிட்டு இந்த சமுதாயத்தை அந்த கோயில் உள்ள நீங்கள் வந்து இந்த விழாவில் நீங்கள் வந்து பங்கேற்கக்கூடாதுன்னு சொன்னால் இனி இந்த கோயிலுக்கு திருவிழாவை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு வரலாம் அது அப்படி தான் இருக்குது. ஏன்னா அது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷனுக்கான ஒரு வழிபாடுங்கிறது வந்து அது எந்த மதமாக இருக்கலாம், எந்த கோவிலாக இருக்கலாம். அந்த அந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான் போகணுன்ற ஒரு காலகட்டம் இருந்தது. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அப்படி இருந்த விஷயத்தில் வந்து ambedkar அவர்கள் ஏறெடுத்த நிறைய போராட்டங்கள் தான் வந்து இந்த சவுதார் குளத்தில் வந்து தண்ணீர் எடுக்கிற விஷயம். அது மாதிரி மூர்த்தியார் அவர்கள் வந்து இந்த மாதிரி கோயில் பிரச்சனைக்குள்ளே போயிட்டு அந்த கோயிலில் வந்து விழா எடுக்கும்போது கண்டிப்பாக நாங்களும் சேர்ந்து எடுக்கணும், இவங்களும் சேர்ந்து எடுப்பாங்கன்ற போது அதுக்கு அவங்க ஒத்துக்கலை.
அது எப்படி நடக்கும்? போயிட்டு பேசுவாங்களா?
இல்லை, அங்கே போயிட்டு அது யார் எதிர்ப்பு தெரியப்படுத்துகிறாங்களோ அவங்கள அழைச்சி பேசுவார். அழைச்சி பேசும்போது அவங்க வந்து இவருடைய பேச்சுக்கு அவங்க வந்து மரியாதை கொடுத்து அதை ஏற்றுக்கிற பட்சத்தில் தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு அந்த வயசில் அந்த காலகட்டத்தில் ஒரு மாஸ் லீடர் போய் மூர்த்தியார் வந்து ஒரு மாஸ் லீடர். அவர் வந்து அது எப்படி வந்துன்னு சொன்னால் அவருடைய செயல்பாட்டில் இளைஞர்கள் வந்து அதில் போய் ஜாயின் பண்ண ஆரம்பித்தாங்க.
அது எப்படி அவர் கூட இருந்தாங்க?
ஆமாம், ஏன்னா நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது முதல்ல நிற்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாரு, அவர் பின்னாடி நம்ம நிற்கும் போது அது நல்லா இருக்கும்னு தான் நிறைய இளைஞர்கள் வந்து அவர் அன்பாக கூட்டினது தான். வன்முறையாக கூட்டின ஒரு கூட்டம் புரட்சி பாரதமும் ஏபிஎல்எஃப் மக்கள் இயக்கமும் கிடையவே கிடையாது. ஏபிஎல்எஃபாக இருக்கும்போதும் சரி, இது வந்து மக்களுக்காக உருவாக்கப்பட்டது தான். அதில் பலதரப்பட்ட மக்கள் வந்து பயனடைஞ்சிருக்கிறாங்க. நிறைய விஷயங்களை கோர்ட்டே தீர்க்க முடியாத விஷயங்கள் வந்து காவல் நிலையத்தில் வந்து வழக்கு போட்டு தீர்க்க முடியாத விஷயங்களெல்லாம் கூட சுமூகமான உறவை ஏற்படுத்தி ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தி வந்து நிறைய விஷயங்களை சரி செய்து கொடுத்துருக்காரு. அது வந்து தவறாக பஞ்சாயத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. இரு தரப்பையும் கூட்டி அழைச்சி உட்கார வச்சு பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும், அதை பேசக்கூடிய ஒரு கல்வி ஆற்றல் வேணும், அதை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு வீரம் வேணும். இது எல்லாமே மூர்த்தியார்கிட்ட இருந்தது. அதனால் அவர் வந்து அதை செய்ய முடிஞ்சது. அப்போ எதிரில் இருக்கவங்களாம் அதுக்கு வந்து செவி சாய்ச்சாங்க. அதனால் மூர்த்தியாருடைய சேவைகள், மூர்த்தியாருடைய பணிகள்ங்கிறது வந்து நம்ம வந்து சொல்கிறதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது.
அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணணும்னு நினச்சிருந்தா, பெரிய இளைஞர் கூட்டத்தை கூட வச்சுட்டு ரவுடிசம் பண்ணணும்னு நினச்சிருந்தா, அன்னைக்கு நமக்கு வந்து தொலைபேசி கிடையாது, வாகன வசதி கிடையாது, சொந்த வாகனங்களே முதல்ல கிடையாது. ஆனாலும் கூட தலைவர் அவர்கள் வந்து அரக்கோணத்தில் மிகப்பெரிய ஒரு மாநாட்டை உருவாக்குறார், ஏற்படுத்துறார். லட்சோப லட்ச கூட்டங்கள் இளைஞர்கள் வந்து அங்கே கூடுறாங்க. அம்மையார் வர வைக்கிறாரு, ஜெயலலிதா அம்மையார் வர வைக்கிறாரு. அந்த அம்மாவும் அந்த கூட்டத்துக்கு வராங்க. வரும்போது ஹெலிகாப்டர்லேருந்தே பார்க்குறாங்க. அன்றைய தினம் கேங்ஸ்டார்னு சொல்லக்கூடிய ஒரு ரவுடிசம் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாருன்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் இந்த இளைஞருடைய நலன் கருதி.